சொல்லியிருக்கிற ஐயா, சாவா மருந்து. இந்த அமிர்தம் இருக்கிறது பாத்தீங்களா, அதுதான் சாவா மருந்து. அந்த மருந்தாக இருந்தாலும் ஒரு விருந்தினர், ஒரு உறவினர், நம்மை தேடி வந்த ஒரு நட்பாளர், நண்பர் வந்து விட்டால் அவரை புறம் தள்ளி விட்டு சாப்பிடாதீர்கள். இது மிக மிக முக்கியமான கருத்து. இந்த கருத்து எதற்கென்றால் நாம் குடும்பமாக அன்பாக பிறர் அரவணைத்து அவர்களோடு அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் வந்தவரை உபசரித்து உணவு வழங்க வேண்டும். அதைத்தான் சொல்லியிருக்கிறார் இந்த வள்ளுவ பேராசையாகும். அதாவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், பங்கு போட்டு சாப்பிடணும். ஐயா சொன்னாங்கல்ல, பத்திரிகை இந்த புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக அந்த புத்தகத்திலே உள்ளதை படிக்கும் போது தெரிகிறது பகுத்துண்டு வாழ வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, சார் சொன்னாங்க புத்தக புழுவாக இருக்கணும், அப்படிதானே இருக்கணும், நீ எப்பவுமே புக்கை படிச்சுட்டே இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா இப்போ அது நிலைமை என்ன ஆகுதுன்னா, இந்த புத்தகங்கள் எல்லாம் மாற்று வழியிலே, அதான் நெட், இன்டர்நெட், வலைதளம், கூகுள்ல போனா நமக்கு கிடைக்குது. நம்ம என்ன செய்யறோம், அந்த புத்தகங்களை புத்தகங்களாக படிப்பதற்கு பதிலாக மொபைல்ல, செல்லுல பல்ல தேய்க்கிறோமோ என்னதோ, ஆனா செல்ல தேய்க்கிறோம், அப்படிதானுங்க. இந்த அது தவறு இல்லை, பரவாயில்லை. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இந்த இப்ப வரக்கூடிய சூழ்நிலையில புத்தகம் படிக்கணும், செல்லும் பார்க்கணும், பிளண்டட் ஸ்டடி எல்லாமே கம்பைன் டுகெதர்மா, எல்லாம் சேர்த்தே படிக்கணும். அந்த அளவுக்கு பிரெயினை வளர்த்துக்கணும், அதுதான் முக்கியம். அதுல அப்ப நம்ம புத்தகம் படிக்க வேண்டும், செல்லும் படிக்க வேண்டும். ஆனால் நம்முடைய அறிவு எதில் அதிகமாக நாட்டம் இருக்க வேண்டும் சொன்னா இந்த புத்தகத்துல. அதைத்தான் சொன்னாங்க, எழுத வேண்டும், வாசிக்க வேண்டும். நீ ஒரு ஒரு வயசுக்கு பிறகு போனா உங்களுக்கு எழுத வராது. நீங்க கம்ப்யூட்டர் செல்லே பார்த்துட்டு இருந்தா எழுத வராது. புத்தகம் படித்தால் தான் வாசிக்க வரும். அந்த வாசிப்பு கூட மறந்து போகும். அதற்காகத்தான் இங்கே இந்த புத்தக திருவிழாவை தமிழகமெங்கும் நடத்தி நம் குமரி மாவட்டத்தில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்தகங்களை வாசிக்க வேண்டும், புத்தகங்கள் வந்த கருத்துக்களை நாம் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிலைமை. சொல்லுவானே பாரதி, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்து விடுவோம்னா, அப்ப எவ்வளவு அந்த பசியினால் வெறியினால் அவன் எப்படி தாக்குண்டு கிடக்கிறான். உணவு முக்கியம். இந்த உணவை தனி ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் கூட இந்த ஜகத்தையே அழிக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதங்கம் வருகிறது. ஏனென்று சொன்னால் அனைவருக்கும் இந்த வயிற்று பசி, அறிவு பசி, அறிவு பசிக்காக இங்கே எல்லாம் நாம் புத்தக திருவிழாக்களை நடத்துகிறோம். வயிற்று பசியும் தேவைப்படுகிறது. அந்த வயிற்று பசிக்காக தான் சொன்னார். முன்னாலெல்லாம் பெரிய பெரிய வீடுகள்ல, செல்வந்தர் வீடுகள்ல வர்றவங்களை உபசரிச்சு அனுப்புவாங்க. ஐயா முன்னோர் காலத்தை சுமாரா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போனா ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அவனுக்கு அவமரியாதை. அதானே உண்மை. முன்னால ஹோட்டலுக்கு போனால் மரியாதை குறைவு. ஆனா இன்னைக்கு எப்படி இல்லை பாத்தீங்களா, ஹோட்டலுக்கு போனாதான் மரியாதை. இந்த பிள்ளைகள்லாம் சாப்பாடு வீட்டுல சாப்பிடுறத விட பீட்சா, பர்கர் இதான் சாப்பிடுறாங்க. சாப்பிடுங்கள், தவறு இல்லை. ஆனால் எப்போவாவது ஒரு தடவை வாங்குவது தவறில்லை. முழுக்க முழுக்க வாங்க அதை பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் அந்த என்னுடைய கோரிக்கை. இதைத்தான் சொல்லுவாங்க. இந்த விருந்து வர்றவங்களுக்கு விருந்து எப்படிப்பட்டதுன்னா, மோப்ப அதாவது மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அனிச்ச மலர். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி புலம். நெருஞ்சி முள்ளு இருக்கு இல்லைங்களா, நெருஞ்சி முள்ளு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அந்த நெருஞ்சி முள்ளு எப்படி இருக்குன்னா, இங்க வந்து அனிச்சம், அனிச்ச மலர் ரொம்ப மெதுமையானது. அனிச்சமும் அன்னத்தின் தூவி, அன்னப்பறவையினுடைய தூவியும் இந்த அனிச்ச மலரும் இந்த பெண்கள் காலுக்கு நெருஞ்சி முள்ளா இருக்குமா. எப்போ மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. அந்த விருந்து இருக்கு பாத்தீங்களா, வர்ற விருந்தினரை நாம் அந்த விருந்தினரை நோக்குகின்ற நோக்கத்திலே அவனை அன்பா பார்க்கிறது, அவனை நம்ம ஈர்க்கிறது, அன்பா பேசுறது, மரியாதையோடு நடத்தல். மரியாதை மிக மிக முக்கியம். நாம என்ன செய்யறோம், இப்போதெல்லாம் விருந்தினர் வரும்போதே சொல்றோம், ஐயா உங்க வீட்டுல நான் விருந்து வரேன். பரவாயில்ல சார், நான் வந்து இன்னைக்கு ஹோட்டல் விஜயதாவில் ஏற்பாடு பண்ணிட்டேன், உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுறோம். நான் அதையும் விட்டு விட்டு அது வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஆனா சில பேர் இப்ப அப்படி இல்லை, இப்ப அந்த ஃபுட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து என்ன செய்யறாங்கன்னா வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்றாங்க. அப்படிதாங்க, நிறைய பேர் வீட்டில் ப்ரிப்பேர் பண்றீங்க வீட்டு உணவு. ஹோட்டல் பாத்தீங்கன்னா சில ஹோட்டலில் போட்டுவான் வீட்டு சமையல். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்பட்டோம், நம்ம வயிறெல்லாம் கெடுத்துட்டு உடம்பெல்லாம் போச்சுது. ஆகவே அந்த விருந்தினர்களை, விருந்தினர்கள் மட்டுமல்ல, சாதா மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் கூட இப்போது ஹோட்டல்ல போய் சாப்பிட தவிர்த்துக்கிட்டு வீட்டுகளில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கெட்டு போயிட்டோம். உடல்நிலை பாதிக்கப்பட்டது, மனநிலை பாதிக்கப்பட்டது. இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள்னாலே நாம் என்ன செய்யறோம், வந்துட்டோம். இதைத்தான் சொல்றார் அவர்.